Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி தேங்காய் திரட்டுப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 4 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்து நாம் கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு தான் 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக வறுத்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சிறுபருப்பு ஆறினோடனே நல்லா திரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது 1 கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த சிறுபருப்போடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும் இந்த தேங்காய். தேங்காய் எடுத்த கப்புக்கு 3/4 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டி எடுக்க போகிறோம். தேங்காய் வந்து இந்த சைஸ் தேங்காய் ஒரு முறி திருவி எடுத்திருக்கேன். இதில் வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். நம்ம கரைஞ்சோடனே வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் உருகி வந்தோடனே முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு. இதிலே நாம் இப்போ சிறுபருப்பு தேங்காயை அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நாம் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். கிண்டி கொடுத்துக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விட்டு கிண்டிக்கோங்க. நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். இப்போ தேங்காயோட இனிப்பெல்லாம் நல்லா சேர்ந்து வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி இதுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நாம் எடுத்து வச்சுக்கலாம். கரண்டிலேருந்து அழகாக வந்துடும். நாம் இதை ஈஸியாக செஞ்சாச்சு. இந்த தேங்காய் திரட்டுப்பால் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.